வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்று அறிவுலக ஆசான், தென்னாட்டு காந்தி, இந்நாட்டு இங்கர்சால், தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் நம் தமிழ் மக்களால் தமிழ் நிலத்தில் அண்ணனாக அனைவருக்கும் வழிகாட்டிய ஒப்பற்ற தலைவனாக விளங்கிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறித்து பல நிகழ்வுகள் உண்டு. அதிலே ஒரு நிகழ்வை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளேன். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சார்பிலே அழைப்பு விடுத்திருந்தார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மாணவர்கள் மத்தியிலே வந்து உரையாற்ற வேண்டும் என்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினர் அழைப்பு விடுத்திருந்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய அழைப்பை ஏற்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுவதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சென்றிருந்தார்கள். அப்போது அங்கே குழுமியிருந்த பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் எல்லாம் அண்ணா அவர்கள் தமிழிலே சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடிய வல்லமை மிக்கவர் என்பது நாம் அறிந்ததுதான். ஆனால் அவர் ஆங்கிலத்திலே உரையாற்ற முடியுமா, சிறப்பாக உரையாற்ற முடியுமா என்கின்ற அளவிலே ஒரு அவருக்குள்ளாக பேசிக்கொண்டிருந்த அந்த தகவல் மேடையிலே வீற்றிருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் காதுகளையும் எட்டியது. அண்ணா அவர்கள் பேசுவதற்கு எழுந்தார், மைக் முன்பு நின்றார், எடுத்த எடுப்பிலேயே ஆரம்பித்தார். I rarely speak in English, but that does not mean my English is rare என்று சொன்னார். கூட்டம் கரகோஷத்திலே எப்படிப்பட்ட கரகோஷம் எழுந்திருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. தமிழிலும் ஆங்கிலத்திலும் வல்லமை மிக்கவராக, புலமை மிக்கவராக, எந்த கேள்வியையும் எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை மிக்கவராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திகழ்ந்தார் என்பதற்கு இது முதல் சான்றாக பதிவு செய்கிறேன். வரும் காணொளிகளில் இதுபோல் இன்னும் பல நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ளேன் என்பதை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.